ஹாய், ஹலோ, வணக்கம். எனக்கு ஒரு விஷயம் சொல் நண்பா. காரியேஷு தாசி கரணேஷு மந்திரி போஜ்யேஷு மாதா ரூபேஷு லக்ஷ்மி சேனேஷு ரம்பா க்ஷமயா தரித்ரி என்ற ஸ்லோகம் இருக்கிறதல்லவா, அதனுடைய அர்த்தம் என்ன? நான் basically English medium, I don't know about that meaning. எனக்கு அந்த அர்த்தம் என்ன சொல். அதாவது ஒரு கணவனை மனைவி எப்படியெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டுமோ அந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காங்க. வேலையை செய்யும் போது ஒரு வேலைக்காரியாகவும், அட்வைஸ்கள் சொல்லும் போது ஒரு மந்திரியாகவும், சோறூட்டும் போது தாயாகவும், பார்ப்பதற்கு லக்ஷ்மி தேவியாகவும், கணவன் மனைவி தனிமையில் இருக்கும்போது ஒரு ரம்பையாகவும், தப்பு செய்தால் மன்னிக்கும் பூமாதாவாக, மன்னிக்கும் குணம் படைத்தவராக அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் நண்பா. ஆனா இதையெல்லாம் மனைவியை கேட்டால் அவையெல்லாம் நாங்கள் தான் செய்ய வேண்டுமா? ஆண்களும் பெண்களுக்கு செய்யலாமே. இந்த ஸ்லோகம் பெண்கள் சொல்லியிருந்தால் எல்லாம் அவங்களுக்கு பொருத்தமாக சொல்லியிருப்பார்கள். ஆனால் ஆண்கள் எழுதியதால் அப்படி எழுதிவிட்டனர். அதனால மேற்படி சொன்னதெல்லாம் மனைவி மட்டுமல்ல, கணவனும் அப்படி செய்யலாம். இது நவீன கால ஞானம், புதுமை பெண்ணன் கால ஞானம். தெரிந்து கொள் நண்பா.